அடால்ஃப் ஹிட்லரின் முழு வரலாறு. பிறந்த தேதி இருபது ஏப்ரல் முற்று எண்ணூத்தி எட்டு ஒன்பது. பிறந்த இடம் பிரவுனோ ஆம் இன் ஆஸ்திரியா. தந்தை ஆலோயிஸ் ஹிட்லர், தாய் கிளாரா ஹிட்லர். இளமையில் ஹிட்லர் ஓவியக் கலைஞராக ஆசைப்பட்டார். ஆனால் வியன்னா கலைக்கல்லூரியில் இருமுறை சேரும் முயற்சியில் தோல்வியடைந்தார். அதனால் அவர் ஒரு வழிகாட்டி இல்லாத வாழ்க்கையில் தள்ளப்பட்டார். முதலாம் உலகப் போர் நடந்தபோது ஹிட்லர் ஜெர்மனி இராணுவத்தில் சிப்பாயாக சேர்ந்தார். போரில் பலவித பாராட்டுகளும் பதக்கங்களும் பெற்றார். ஆனால் போரின் முடிவில் ஜெர்மனி தோல்வியடைந்தது. ஹிட்லர் அதனால் மிகுந்த கோபமும் இழிவும் உணர்ந்தார். ஆயிரத்தி நைன் டென் இல் ஹிட்லர் ஜெர்மன் ஒர்க்கர்ஸ் பார்ட்டியில் சேர்ந்தார். அதை பின்னர் Nazi Party, National Socialist German Workers Party என்று மாற்றினார். அவர் ஒரு நன்றான பேச்சாளராக இருந்ததால் மக்களை ஈர்க்கத் தொடங்கினார். ஜெர்மனி அந்த காலத்தில் பெரிய பொருளாதார வீழ்ச்சி, வேலையில்லாமை, மக்களின் விரக்தி ஆகியவற்றால் பாதிக்கப்பட்டிருந்தது. ஹிட்லர் ஜெர்மனியில் ஆட்சியை கைப்பற்ற முயற்சித்தார். ஆனால் தோல்வி அடைந்தார். இதற்காக ஒன்பது மாதங்கள் சிறையில் இருந்தார். சிறையில் இருக்கும்போது தான் மைன் கேம்ப் என்ற புத்தகத்தை எழுதியார். இதில் அவரது அரசியல் கொள்கைகள், யூதர்கள் மீது வெறுப்பு போன்றவை பதிவு செய்யப்பட்டுள்ளன.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல ஹிட்லர் ஜெர்மனியின் அதிபராக சான்சலர் நியமிக்கப்படுகிறார். பிறகு ஜனநாயக முறையை அடித்து முழுமையான அதிகாரத்தை பிடித்தார். ஃபியூரர் தலைவன் என அழைக்கப்பட்டார். ஹிட்லரின் யூதர்கள் மீது கடுமையான வெறுப்பு இருந்தது. அவர் ஒரு ஆரிய இனமே உயர்ந்தது என்று நம்பினார். பிற இனங்களை யூதர்கள், ஜிப்சிகள், மாற்றுத்திறனாளிகள் கீழ்த்தரமாக கருதினார். ஹிட்லர் தலைமையில் ஆறு மில்லியன் யூதர்கள் திட்டமிட்டு கொல்லப்பட்டனர். இவர்களை மறைமுக முகாம்களில் கான்சன்ட்ரேஷன் கேம்ப்ஸ் வைத்து மரண முகாம்களிலே டெத் கேம்ப்ஸ் கொல்லப்பட்டனர். உதாரணம் அவுஷ்விட்ஸ். இது உலக வரலாற்றில் மிக கொடூரமான இன அழிப்பாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம் ஆண்டு ஹிட்லர் போலந்து மீது தாக்குதல் நடத்தியதை தொடக்கமாக கொண்டு இரண்டாம் உலகப் போர் தொடங்கியது. ஜெர்மனி ஆரம்பத்தில் வெற்றிகள் பெற்றது. பிறகு ரஷ்யா, இங்கிலாந்து, அமெரிக்கா போன்ற நாடுகள் சேர்ந்து எதிர்த்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் ஜெர்மனி தோல்வியடைந்தது. மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் சோவியத் ராணுவம் பெர்லினை சூழ்ந்திருந்த போது ஹிட்லர் தனது காதலியான ஏவ பிரவுனுடன் திருமணம் செய்து கொண்டு தற்கொலை செய்து உயிரிழந்தார். அவருடைய சடலம் எரிக்கப்பட்டது. மைன் கேம்ப்ல என்ன எழுதியிருக்கிறார்? ஹிட்லர் எதனால் யூதர்களை வெறுத்தார்? ஹிட்லரின் சில நெருக்கடியான முடிவுகள் என்ன? ஹிட்லரின் ஆட்சியில் நடந்த விஞ்ஞான அனுபவங்கள், ஹிட் ஹிட்லருக்கு ஆதரவு வந்தது, இதெல்லாம் விரிவாக கூறிட முடியும். உனக்கு இதில் எந்த பகுதி விருப்பம் அதை சொல்லு, அதைத்தான் ஆழமாக பார்க்கலாம்.